ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எல்லோரும் அவல் வாங்கி வச்சுருக்கீங்களா? அவல் வாங்கி வச்சுருந்தா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்காக அவலில் ஒரு ஹெல்த்தியான போண்டா செய்கிறதுக்காக அவல் சிகப்பரிசி அவல் எடுத்திருக்கேன். சிகப்பரிசி அவலை வந்து நீங்கள் ஒரு முறத்தில் போட்டு க்ளீன் பண்ணுங்கள். அதில் ஏதாச்சும் டஸ்ட் இருக்கான்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ஹாட் வாட்டர் வச்சு ஹாட் வாட்டரில் அவலை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வைங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சு ஹாட் வாட்டரில் அந்த சிகப்பரிசி அவலை வந்து போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த போண்டா செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னா வெங்காயம், முட்டைக்கோஸ், கருவேப்பில்லை, அப்புறம் என்னென்ன மசாலா பவுடர், கரம் மசாலா, உப்பு, மஞ்சள்தூள், கொஞ்சம் சில்லி பவுடர். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பைசஸாக வேணும்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஊற வச்ச அவலை என்ன பண்ணிட்டேன், தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்தாச்சு. எடுத்ததையும் வெங்காயம், முட்டைக்கோஸு, கருவேப்பிலை, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தாலே மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு தேவையானது, மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன்றோட ஒன்றா ஸ்பூன் இருந்தால் ஃபஸ்ட்டு ஸ்பூனில் கிளறி விடுங்க. அப்படி இல்லைன்னா கையிலே உங்களுக்கு என்ன பதம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இதில் கொஞ்சம் கெட்டித்தன்மைக்காக கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். எல்லாம் மைதா மாவு சேர்க்குறாங்க, ஆனால் நான் மைதா மாவு சேர்க்குறதில்ல. வீட்டில் கோதுமை மாவு தான் இருக்குது. கோதுமை மாவில் சேர்த்து கொஞ்சம் திக்னஸ்க்காக சேர்த்து விட்டுருக்கேன். பாருங்கள், ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணுற மாதிரி பெரட்டி விட்டுருக்கேன் பாருங்கள் கையிலேயே. இந்தளவு கெட்டித்தன்மைக்கு இருந்தால் போதும். பாருங்கள், எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்சட் ஆகிடுச்சு அவல். நெக்ஸ்ட்டு ஒரு ப்ரெட்டு சும்மா லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்காகனா நம்ம அவல், முட்டைகோசு, வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதோட வீட்டில் ப்ரெட்டு இருந்தாங்கன்னா ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மிக்சரோட ஒன்றா சேர்த்து திக்னஸ்க்காக சேர்த்து ஒன்றா உருண்டை மாதிரி பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போது எனக்கு தேவையான உருண்டையை நான் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ப்ரெட் கிராம் ப்ரெட் தூள் இருக்குது இல்லைங்களா, அது தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து கோட்டிங் அது மேலேயே அழகாக. எதுக்காக நம்ம ப்ரெட் கிராம் யூஸ் பண்ணுறோன்னா கிறிஸ்பியாக இருக்கணும், அதுக்காக தான் டிப் பண்ணியிருக்கேன். பாருங்கள், டிப் பண்ணி டிப் பண்ணி எல்லாத்தையும் அந்த ப்ரெட் கிராம்ஸ் ப்ரெட்டு தூளில் மிக்ஸ் பண்ணி உருண்டையை எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த ப்ரெட் தூளில் போட்ட உடனே அந்த உருண்டை எப்படி இருக்குன்ட்டு பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இப்போ கொஞ்சம் ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் பண்ணாதீங்க. போட்ட உடனே இந்த மாதிரி கொதிநிலைக்கு வர மாதிரி சூடு பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. ஓவராக ஹீட் பண்ணிங்கன்னா அப்புறம் எல்லாமே அது தீஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் போட்டு மிதமான இதில் அது வேகிற வரைக்கும் வச்சு எடுத்திருக்கேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணோடனே அந்த அவல் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.